நம சிவாபியாம் நவ யௌவனாபியாம் பரஸ்பராஸ்லிஷ்டவபுர்தராபியாம் நாகேந்திரகன்யாம் விஷகேதனாபியாம் நமோ நம சங்கர பார்வதிபியாம். இந்த உலகத்திலே தற்பொழுதைய சூழ்நிலையில் திருமணம் ஆகவில்லை என்ற பெரிய குறை எல்லா குடும்பத்திலேயும் இருக்கின்றது. ஒருவருக்கு திருமணமாகி சந்ததிகள் தொடர்வதோ அல்லது சந்ததிகள் நிறுத்தப்பட்டு அவர்கள் மேல் உலகை நல்ல கதியை அடைவதோ அவரவர்கள் விதிப்படியே ஆகும். இருந்தாலும் சந்ததிகள் இல்லாமலோ திருமணம் செய்யப்படாமலோ இருந்தால் அது ஒரு பெரிய குறையாக மனிதர்களுக்கு தென்படுகிறது. ஆக விதி இருந்து தோஷங்களாலோ அல்லது ஏதாவது ஒரு தடைகள் இருந்தாலோ அதை நிவர்த்தி செய்வதற்கு பலவிதமான விரதங்கள் உண்டு. அதிலே முக்கியமான விரதம் உமாமகேஸ்வர விரதம் என்று ஒன்று. அந்த உமாமகேஸ்வர விரதம் பார்வதி பரமசிவன் தெய்வமாக அருள் பாலிக்கின்றார்கள். இந்த உமாமகேஸ்வர விரதத்தை வது வரன் திருமணமானவர் செய்து கொடுக்க வேண்டும், செய்து வைக்க வேண்டும். அல்லது தாய் தகப்பனார் செய்து வைக்கலாம். திருமணமாகாத பெண் அல்லது ஆண் இவர்களுடைய ஜன்ம நட்சத்திர தினத்தன்று இந்த பூஜையை தொடங்க வேண்டும். இது தொடர்ந்து 6 மாத காலங்கள் நடைபெற வேண்டும். அந்த ஜன்ம நட்சத்திரத்திலிருந்து செய்யப்படும் உமாமகேஸ்வர பூஜையின் பொழுது சாங்கமாக இந்த பூஜை செய்து முடிக்கப்பட்டு 16 முடிச்சுகள் உள்ள ஒரு தோரணம் அவர்களுக்கு வழங்கப்படும். அந்த தோரணத்தை இவர்கள் தரித்து கொண்டு அடுத்த மாதம் வரும்பொழுது அந்த தோரணத்தை கழற்றி வேறு தோரணத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுபோல் 6 மாத காலம் இந்த விரதத்தை நாம் அனுஷ்டிக்க வேண்டும். இந்த 6 மாத காலம் தொடர்ந்து இந்த விரதம் செய்யப்படுமேயானால் பார்வதி பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தினால் இவர்களுக்கு ஏற்பட்டுள்ள திருமண தடைகள் அத்தனையும் நீங்கி விதி இருப்பின் திருமணம் கைகூடுவது நிச்சயம். பலருக்கு இந்த உமாமகேஸ்வர விரதத்தால் திருமணம் ஆகியுள்ளது.
இந்த விரதம் நமது காரியசித்தி மகாகணபதி கோயிலிலும் நடத்தி தரப்படும். வேண்டுபவர்கள் அணுகலாம். அதற்குரிய ஃபோன் நம்பர் 9095751756. மீண்டும் 9095751756. வீரராகவ சாஸ்திரிகள். இந்த பூஜை மூலம் பரமேஸ்வரன் பார்வதி அனுகிரகத்தினால் அந்த வரன் அல்லது வதுவிற்கு உரிய அனைத்து விதமான பாவங்களும் போக்கடிக்கப்பட்டு புண்ணியம் சேர்ந்தவுடன் திருமணம் நடந்து விடுகிறது. இதுதான் அந்த விரதத்தின் மகிமை. அந்த விரதத்தினுடைய முக்கியத்துவமான ஒரு ஸ்லோகங்கள், பகவானை பிரார்த்தனை பண்ணக்கூடிய ஸ்லோகங்கள். அந்யதா சரணம் நாஸ்தி துமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்யபாவேன ரட்ச ரட்ச மகேஸ்வரா. நமஸ்தே சர்வலோகேசா நமஸ்தே புண்ணியமூர்த்தயே நமோ வேதாந்த வேத்யாய சரண்யாய நமோ நமஹ. நமஸ்தே கிரிஜாநாத பக்தானாம் இஷ்டதாயக ஆயுர்வித்தஞ்ச சத்கீர்த்திம் துயி பக்திஞ்ச தேஹி மே. ஓம் தேவதேவ ஜெகநாதா சர்வசௌபாக்யதாயக கிருஹாமி தோரரூபம் துவாம் பக்தாபீஷ்டபலப்ரதா. நம ஷோடசகிரந்திஷோ சூத்திரசம்ஸ்திதாய சம்பவே தயாகராய தேவாய சங்கராய நமோ நமஹ. ஹர பாபானி சர்வாணி சுபம் குரு தயானிதே கிருபயா தேவதேவி சா மாமுத்தர பவார்ணவாத். ஜகத்பிரபோ தேவதேவா சர்வாபீஷ்டபலப்பிரதா விரதம் மே சாத்குணம் பூயாத் தேவதேவன தயானிதே. நமஸ்தே பார்வதீகாந்தா பக்தானாம் வரத பிரபோ இதமர்க்யம் பிரதாஸ்யாமி கிருஹ்யதாம் பரமேஸ்வர. நமஸ்தே தேவி சர்வஜ்ஞே பிரபன்ன பயஹாரிணி பிரசீத மம தேவேசி சிவேன சக பார்வதி. ஓம் அனேன பூஜையா சபரிவார சாம்பவரமேஸ்வர உமாமகேஸ்வர பிரியதா. நாராயண நாராயண நாராயண.